ஸ்டூடெண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா பதிவு 4 பார்ட் 3 வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க 3 வீடியோவும் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது அடுத்த வீடியோ நான்காவது பகுதியாக பார்க்குறோம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், aatchisolagarathi தான் பார்க்க போகிறோம். எளிமையான முறையில், அதாவது சின்ன சின்ன எளிமையான முறையில் எப்படி short cut வச்சுக்கலாம் அப்படின்னு தான் தொடர்ச்சியாக வீடியோ போட்டு வருவோம். நம்மளோட சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளோட மோட்டிவ் பார்த்தீங்கன்னா எளிமையாக போய் சேரணும் எல்லாருக்கும், அதோடைய மோட்டோ தான். ஸோ வாங்க அதிகமாக பேசாமல் நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா 3 வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், அதுலேயே நிறைய பேசிவிடும் நம்ம. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். இந்த பார்த்தோமா? ஓகே, நேற்று அப்டிக்ஷன் அது வரல பார்த்தோம், இப்போது இதை பார்க்கணும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா அப்டிட்டோரியா, அப்டிட்டோரி மறைப்பிடம். எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? அவ அப்டிட்டோரி என்பதை அப்டி அப்படின்றத பிரிச்சிருங்க. இப்போ டோரிங்குதா, TORY, அப்போ டோரி, இப்போ அப்டி டோரி. அப்போ டோரி என்பதை டோர் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ டோர்னா அந்த வீட்டில் இருக்க டோர் இல்லை, அப்போ டோர் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ அந்த நம்ம ஒரு வீட்டில் கல்லாமூச்சி விளையாட போது என்ன பண்ணுவோம், டோருக்கு முன்னாடி தானே நம்ம மறைவோம். அப்போ டோருக்கு முன்னாடி மறைவோம். அப்போ மறைன்னு எடுத்துடலாமா? அப்போ எப்படி கொஞ்சம் அப்படிக்கா போய் அந்த பக்கம் மறைஞ்சாம்பா, வீட்டில் தான் காட்டி கொடுத்துருவாங்களா? அப்போ அப்படி டோரி, அப்படி அந்த பக்கம் டோரி பின்னாடி மறைஞ்சிருக்கான் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி டோரினா மறைப்பிடம் அப்படின்னு வச்சுக்கலாமா? ஓகே, இது ஓகே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்டாமினல் கிராம்ப்பு. அப்டாமினல் கிராம்ப்பு நமக்கு அப்டாமினல் என்ன தெரியும்? அப்போ அப்டம் நமக்கு வலிக்குதுப்பா, அடி வயிறுல எனக்கு வலிக்குதுப்பா அப்படின்ட்டு நம்ம ஆக்சுவலாக யூஸ் பண்ணுற வார்த்தை அது. ஓகேங்களா? அப்போது அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும், கிராம்பு. அப்போ கிராம்புக்கு நம்ம பிடிப்புன்னு நம்ம எடுக்கணும். ஓகேவா? இது எப்படி நம்ம எடுக்கணும்னா கிராம்பு. ஓகேவா? எல்லாம் ஒரு ரேம்ப் வாங்க நடக்கணும்னா வச்சுக்கலாம், நமக்கு ரேம்ப் வாங்க நடந்து வந்து கீழே வந்து உட்காந்தா நம்ம கை பிடிக்கும், கால் பிடிக்கும், எல்லாமே பிடிக்குமா? அப்போ பிடிப்பு. அப்போ ரேம்ப் போனால் நமக்கு பிடிப்பு ஏற்படும். அப்போ அது கிராம்பு. நம்ம ரேம்பை படிப்போம். அப்போ அப்டாமினல் கிராம்ப் எப்படி நம்ம வச்சுக்கலாம், வயிற்று பிடிப்பு. அப்போ அப்டாமினல்லாம் அடி வயிறுன்னு சொல்லலாம், வயிறுன்னு சொல்லலாம். கிராம்ப்னா பிடிப்பு, அதாவது அடி வயிற்று பிடிப்பு. Okay, super. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்டாமினல் ப்ரெஷர். நம்ம ப்ரெஷர்னா தெரியும், அழுத்தம், அடி வயிற்று அழுத்தம், வயிற்று அழுத்தம். ஓகேவா? அது நமக்கு வேணாம், அதெல்லாம் கேட்கவும் மாட்டாங்க. எது எதெல்லாம் கஷ்டமா இருக்கோ அது மட்டும் தான் நம்ம படிக்கணுமே. ஏன்னா TNPSC அந்த மாதிரி தான் இப்போ கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்டாமினல் ரெஸ்பிரேஷன். அப்டாமினல்லாம் இப்போ தெரியும், வயிறுன்னு தெரியும். அது குறிப்பாக சொல்லணும்னா அடி வயிறு. ஓகேங்களா? அப்போ வயிறு. அப்போ ரெஸ்பிரேஷன்னா மூச்சு அப்படின்னு எப்படி இப்போ மூச்சுன்னு எடுக்கணும். இப்போ அப்டாமினல் நமக்கு வயிறு சம்மந்தமாக 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம மூச்சு எடுக்கணும், அப்டாமினல் ரெஸ்பிரேஷன். அப்போ ரன்னிங் ஓடிட்டு வந்து உட்காரணும் வச்சுங்க, ரெஸ்ட் எடுக்கிறோம். நம்ம ரெஸ்ட் எடுக்கும்போது என்ன பண்ணுவோம்? அப்போ மூச்சு வாங்குவோமா? அப்போ ரெஸ்பிரேஷன்ல ரெஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அப்டாமினல் ரெஸ்பிரேஷன். அப்போ ரெஸ்ட் பண்ணும்போது, ரெஸ்ட் ஆகும்போது நம்ம மூச்சு வாங்குவோமா? அப்போ மூச்சு. Okay, super. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரிப்பு. அப்டாமினல்னா நமக்கு தெரியும் வயிறு. ரிப்பு, அப்போ ரிப் என்பதை RIP ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரிப்பு, நம்ம ரிப்புனா யாரும் இறந்தவங்களுக்கு தான் சொல்லுவோம். அப்போ இறப்பு தான் அப்படி சொல்லுவோம், ரெஸ்ட் இன் பீஸ்ன்ட்டு. அப்போ அடி வயிற்று விலா எலும்புலையோ இல்லை எலும்புலையோ நமக்கு யாருன்னா அடிச்சுட்டாங்கன்னா, கட்டையாலேயோ அடிச்சிட்டாங்கன்னா, கை ஏதாவது இரும்பாலேயோ அடிச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இறந்துருவோமா? அப்போ விலா எலும்புலையும் எலும்புலையும் நமக்கு அடிக்கக்கூடாது. அடிச்சா நம்ம ரிப் ஆயிடுவோம். அப்போ இறந்துருவோம். அதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அப்டாமினல் ரிப்பு. ஓகேங்களா? சூப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்டாமினல் வெயின். அப்டாமினல்னா அடி வயிறு தெரியும், ஓகேவா? இப்போ வெயின்னா சிறை நம்ம எடுக்கணும் சார். இப்போ வெயின்னா எப்படி சார் சிறையாக எடுக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நமக்கு. இந்த சிறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயில் ஞாபகம் வச்சுக்கலாமா? இந்த ஜெயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ரொம்ப குற்றம் பண்ணிட்டான் வச்சுங்க, என்ன பண்ணணும்? ஒரு வெயிலில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு சிறை அமைச்சு காவல்துறை என்ன பண்றாங்க? அந்த வெயிலில் அவனை போட்டுடுறாங்க. நீ கொடுமை, இந்த அளவுக்கு நீ கொடுமை அனுபவிக்கின்றா, நீ அந்த அளவுக்கு தவறு பண்ணிட்ட அப்படி சொல்லி. அப்போ வெயின், வெயினை நம்ம வெயில் ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னும் வேலை இல்லை போட்டுங்க. அப்போ வெயின் வெயில் நம்ம ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் மாறும் தான். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி short cut நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அதுல இருக்க மாதிரியே வச்சா நமக்கு என்னமே தோணாது. சின்ன சின்ன. அப்போ வெயில்னா வச்சு நம்ம வெயில் போட்டும்பா. அப்போ வெயில்னா வெயிலில் போட்டு சிறையில போட்டு கைதியை அடைப்பாங்கப்பா, சித்திரவதை பண்ணுவாங்கப்பா அப்படி ஞாபகம் வரணும். அப்போ வெயில்னா சிறை. ஓகேவா? சூப்பர். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம டீமும் வந்து short cut போட்டு கொடுக்குறாங்க. அதை தான் நானும் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து முக்கியமாக உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து நம்ம மட்டும் பயனடையாமல் நம்ம சார்ந்த ஒரு 4 பேருக்கும் பயனடையட்டுமே அப்படின்றது நீங்களும் எண்ணணும். அப்படிதான் நாங்களும் எண்ணிருக்கோம். இந்த சேனலும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பார்ப்பீங்க. அந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க, உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் யூஸ்ஃபுல் ஆகட்டும். ஏன்னா காரணம் அடுத்து 2026 எக்ஸாம் எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்கும் தெரியாது. ஸோ நம்மளால முடிஞ்ச எஃபெக்ட் நம்ம போடுவோம். ஸோ வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்டக்ட். அப்டக்ட்னா கடத்தி செல். இது ஒன்றுமே இல்லை. அப்போ இதை ஏபியை தனியாக பிரிச்சுட்டா டக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு விஷயத்தை டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணணும்? கடத்தி செல்லுனே இருக்கணும். அப்போ இங்கேருந்து அதை கடத்தணும்ப்பா, இங்கேருந்து அதை பொறுத்தணும், இங்கேருந்து பாஸ் ஆகி போயின்னு இருக்கா என்ன பண்ணணும்? டக்கு டக்கு டக்குன்னு கடத்தணும். இது ஈஸியாக போச்சுக்கலாம். அப்டக்ட், அப்போ டக்ட்னா கடத்தி செல். ஓகே. அப்டக்ஷன், அப்டக்ஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ஜெக்ஷன் வச்சுக்கலாமா? அப்போ அப்டக்ஷன் ஞாபகம் வந்தால் நம்ம அப்ஜெக்ஷன் போட்டு ஞாபகம் வச்சிங்கன்னு. சார் கேட்போம்ல, உன்னுடைய அப்ஜெக்ஷன் என்னப்பா கேட்போம்ல, உன்னுடைய கருத்து என்னப்பா நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ கருத்து உணர்வு. அப்போ அப்ஜெக்ஷன்னா கருத்து உணர்வு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே. அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா அப்டக்டிவ். அப்போ இதை எப்படி பிரிக்க போறோம்னா டியூசி டக்குன்னு பிடிச்சிங்க. டக்குன்னு டி என்பதை டிவி டிஐ விஇஆர் இல்லை, அதை ரெண்டா பிரிச்சுக்கோங்க. அப்போ நமக்கு வந்து படிச்சு வீட்டில் வந்து நம்ம டிவி பார்த்துனே இருக்கோம்.
திடீர்னு நமக்கு என்ன பண்றோம், நிகழ்தகவு வந்து நமக்கு எப்படி போடணும் அப்படி போடணும்னு தெரியல. டக்குன்னு டிவியில் வச்சு நமக்கு நிகழ்த்தவு எப்படி போடுறாங்கப்பா, இதுக்கு இப்படி short cut ஆ அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? அப்போ டக்குன்னு என்ன பண்ணுவோம், டிவியில நிகழ்த்தவு வச்சு பார்ப்போம். அப்போ அப்டக்டிவ். அப்போ டிவ் என்பதை டிவி, டிஐவிஏ டிவின்னு வச்சுக்கோங்க. டிவியில் டக்குன்னு என்ன பார்ப்போம், நிகழ்த்தவு சம்பந்தமான ஒரு சம்மு பார்ப்போம். நிகழ்த்தவு உணர்வு நமக்கு தேவை. சின்ன சின்னதாக short cut தான் நமக்கு. இது இது வந்தால் இது ஆன்சர், இது வந்தால் இது ஆன்சர் நம்ம எடுத்தாலே போதும். நம்ம வந்து ஆராயெல்லாம் தேவையில்ல. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எபிசிடி, எபிசி டரைன் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா? இது ஒன்றும் இல்லை. இங்கே என்ன இருக்கு? ஏ இருக்கு, அப்புறம் பி இருக்கு, அதுக்கப்புறம் என்ன இருக்கு? சி இன்னு இருக்கு, அதுக்கப்புறம் வந்தா டின்னு இருக்குது. எப்படி இருக்கு? ஏ பி சி டி அப்படியே ஆர்டரா இருக்குங்களா? அழகா எடுத்துக்கலாமா? அப்ப ஏபிசிடின்னு எப்படி இருக்கு? அகர வரிசையில் அப்படியே அழகா இருக்கா? அப்ப அகர வரிசை படி. அப்ப அகர வரிசை போனா எப்படி இருக்கும்? சீரான முறையா இருக்கும். அப்ப சீரான அகர வரிசைப்படி சீரான அழகா எடுத்துக்கலாமா? Super super. அடுத்து பார்த்தீங்கன்னா எபெண்டு. எபெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ பெண்டுனா வச்சுக்கலாம். அப்போ பெண்டு, பிஎன்டி, இயல்பில்லா முடிவு. ஓகே, ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா நேராக போயின்னு இருக்கு. நேராக போயிட்டு ஒரு முடிவு ஏற்படுது. ஓகே, அது இயல்பான முடிவுன்னு சொல்லுவோம். அதுவே கொஞ்சம் நேராக போயிட்டு திரும்பி ஒரு கொஞ்சம் ரோடு போட்டு அதோட வேலை நிறுத்திட்டு அந்த பக்கம் ஃபுல்லாக பள்ளமாக இருக்கு. இப்போ அது ஒரு முடிவு தான். ஆனால் இயல்பான முடிவானா இயல்பான முடிவு இல்லை. நேராக போனால் இயல்பு, கொஞ்சம் வளைஞ்சிருக்குது. அப்போ பெண்டு, பெண்டாயினா என்ன பண்ணுவோம்? இயல்பில்லாத ஒரு முடிவுன்னு சொல்லுவோமா? ஓகே, இயல்பில்லா முடிவு. அதுக்கப்புறமா பெண்ட் ரூட். அப்போ பெண்ட் ரூட். அப்போ ரூட் ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சாயந்தரம் ஒரு செந்நிற வானம் இருக்குல்ல, சாயந்தரம் டைம்ல அப்படி தானே இருக்கும். அந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து இந்த ரூட்டு சொல்லுவோம்ல, ரூட்டு பஸ் ரூட்டு சொல்லுவோம்ல, பஸ் ரூட் எதில் போகுது? அந்த ஒரு சாலை தானே. அந்த ரூட்ல எப்போ போகக்கூடாது? ஏன்னா பெண்டான ரூட் அது. அதனால செந்நிற வானம், செந்நிற அந்தி வானம், அந்த டைம்ல நம்ம அந்த பெண்டான ரூட்ல போகக்கூடாது அப்படின்னு சொல்றோம். ஆள் வச்சுக்கலாமா? ஓகே, பெண்ட் ரூட்னா செந்நிற வானம். ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிரண்ட். அப்போ அபிரண்ட், அப்போ இப்படி வச்சுக்கலாமா? இங்க அபிரண்ட். அப்போ அபிரண்ட் என்பது ரெண்ட் நான் வச்சுக்கோங்க, ஆர்ஏஎன்டி ரெண்ட். அப்போ ரெண்ட் யாரு கொடுப்போம்? பிறகு தான் கொடுப்போம். அப்போ பிறழுதல், அபிரண்ட்னா பிறழுதல். அதுக்கப்புறம் அபிரண்ட் பிஹேவியர். பிஹேவியரா நமக்கு நடத்தை. முக்கியமாக இது ஒரு அபிரேஷன், அதாவது அபிரண்ட்னா என்ன வச்சுங்களேன், ஒரு சிக்கல் கொடுக்கறது தான். உண்மையான மீனிங்க இது சிக்கல் கொடுக்கறது தான். நமக்கு ரெண்ட் வச்சு நம்ம பிறழுதல், பிறகு கொடுப்போம், ரெண்ட் கொடுப்போம் அப்படின்னு வச்சு இதை நான் வச்சு சொன்னேன். இது பார்த்தீங்கன்னா நடத்தையில கோளாறு, பிஹேவியர்ல கோளாறு, அதுதான் அபிரண்ட். அப்போ நமக்கு ரெண்ட்டுக்கு ஒருத்தன் வாடகை கொடுத்தா வச்சுங்க, பசங்க என்ன பண்ணுவாங்க, அவனுடைய சேட்டையெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிடுவாங்களா? அப்போ கோளாறு பண்ணுவானுங்க. அப்போ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, கோளாறு, லேட்டாக வருவானுங்க, இந்த மாதிரி கெட்ட கெட்ட பழக்கம்லாம் வச்சுக்கின்னு வருவானுங்க போவானுங்க, அப்போ கோளாறு கொடுப்பாங்களா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அபிரேஷன். அபிரேஷன் ஏன்னா நிலையினின்று விலக்குதல், பிறழ்ச்சி. அபிரேஷன் இப்போ என்ன பார்த்தோம்? அபிரேன்ட்டு அபிரேஷன் எல்லாம் பார்த்தோமா? அவனை அபிரேஷன் என்ன பண்ணுவோம்? அதான் அவன் கோளாறு கொடுக்குற ஒரு ஸ்டேஜ் என்ன அது, அவனை நம்ம விலக்கி வைப்போம். அவனை பிறழ்ச்சினா இது ஒரு நெகட்டிவான வார்த்தை தான் அது. இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வார்த்தை தான், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட். பெட்னா பெட் மச்சான் பெட்டு வைடா, நம்ம ஜெயிக்கணும் அந்த முறை அப்படின்ட்டு ஒரு 1000 பெட்டு வைடா அப்படி சொல்லுவாங்கள கூட இருந்துன்னு. அப்போ நம்ம உடனே தான் இருப்பான், கூட இருப்பான், நம்ம கூட தான் இருப்பான். ஓகேவா? அவன் அந்த குற்ற செயல்கள்லாம் நம்ம என்ன பண்றோம், நமக்கு தூண்டி விடுறான். அது தவறான விஷயம். ஏன்னா பெட்டு வச்சு நம்ம 1000 2000 இழந்துட்டுனா கிடைக்காது இல்ல. இது போல நிறைய இழந்துருவாங்க. அப்போ தீய செயலுக்கு உதவுறான் நண்பன், தூண்டி விடுறான். அப்போ எப்போ பெட்டு என் மேல பெட்டு வச்சு இந்த மாதிரி 1000 ரூபா கட்டி 2000 கட்டி தோத்து போறான்ல, அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகே. எபெட்டர், பெட்டர். ஓகேவா? ஓகேவா? அபெட்னா நமக்கு கூட கூட வந்து குற்றம் பண்றோம். அபெட்டர்னா குற்ற உடந்தையர், அவனையே குறிப்பா சொல்றாங்க. அந்த அருன்னு வந்தாலே அவனை தான் குறிப்பா அந்த அருன்னு முடிப்பாங்க. ஓகே. அபியான்ஸ். ஓகேவா? அபியான்ஸ் அப்படின்னா காலம் தாழ்த்தி வைத்தல், விட்டு வைத்தல், நிறுத்தி. எப்பா ஒரு தப்பு பண்ணா ஏன்பா அவனை விட்டு வைக்கிறீங்க, அவனை என்ன பண்ணணும், அவன் ஏன் விட்டு வைக்கிறீங்க, அவன் ஏன் ஏன்னு கேட்போம்ல. அப்ப யான்ஸ், அபியான்ஸ், அபியான்ஸ். அப்ப ஏன் அவனை வந்து விட்டு வைக்கிறீங்க, அவன் ஏன் காலம் தாழ்த்தி வைக்கிறீங்க, அவன் தப்பு பண்ணா அவனுக்கு தண்டனை கொடுத்துருங்க, காலம் தாழ்த்தி வைக்காதீங்க, விட்டு வைக்காதீங்க, அவனை ஏன் இந்த மாதிரி பண்றீங்க கேட்போம்ல. யான்ஸ் அபியான்ஸ்னா அப்படின்னா வச்சுக்கோங்க. அப்ஹார். அப்போ அப்ஹார்னா ஹார்னா வச்சுக்கோங்க, அச்சுவார். அப்போ ஹார்னா ஹார்னா வச்சுக்கோங்க, ஹார்ன். ஓகேவா? ஹார்ன். இப்போ ஹார்ன் அடிச்சா என்ன பண்ணுவோம், எல்லாரும் தள்ளுவாங்க, ஒதுக்கி ஒதுங்கி போவாங்களா? அப்போ வெறுத்து ஒதுக்கி என்ன பண்ணுவோம், அப்போ நம்ம ஹார்ன் அதிகமாக சவுண்ட் அடிக்க அடிக்க ஒருத்தன் வெறுத்து போயிடுவான், என்னடா இந்த அளவுக்கு ஹார்ன் அடிக்கிறான்ட்டு. அப்போ என்ன பண்ணுவோம், அவனை தள்ளி போவாங்க, வெறுத்துருவாங்க, வெறுத்து ஒதுக்குவாங்க. எப்போ ஹார்ன் அடிச்சான் அப்போ அப்ஹார். அதுக்கப்புறம் பண்ணா அப்ஹாரண்ட், இப்போதான் பார்த்தோம், அது வெறுத்து ஒதுக்க. ஓகேங்களா? அப்ஹாரன்னா வெறுத்து ஒதுக்க. ஓகேவா? தெளிவாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபி கேக்கர். ஓகே, இது எப்படி நான் வச்சுக்கணும்னா கேக்கர். அப்போ கேக் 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 நான் வச்சுக்கோங்க. அப்போ கேக்கர், கேக்கர்னா எப்படின்னா எப்படி சார் எப்படி நான் வச்சுக்கணும் இதை? Okay okay, ஆ okay. இப்போ கேக்கர்னா என்ன பண்ணுவோம், பர்த்டேக்கு கேக்கு செலிப்ரேட் பண்ணுவோமா? அப்போ கேக்கு வெட்டுவோம். கேக் வெட்டி என்ன பண்ணுவோம், அதை எடுத்து பசங்க மேலாம் என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டு விளையாடுவோம், புசும் வரும், தூற்று, அது தூற்றுவோமா, தூற்றி பசங்க மேலே விளையாடுவோம், போவோம், தூக்கி போடுவோம். அப்போது கேக் என்ன பண்ணுவோம், அப்போ தூற்றுவோம், தூற்றி விளையாடுவோம். அப்போ அபி கேக்கர்னா தூற்றுதல். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ பதிவில் அடுத்த பகுதி பார்க்கலாம். நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் வீடியோவுக்கு வந்து அதாவது வீடியோவை முக்கியமாக உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அண்ட் முக்கியமான விஷயம், இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.